கால்பந்து உலகக் கோப்பை வரலாற்றில் ஒரு புதிய அத்தியாயம் எழுதப்பட்டுள்ளது. மிகச் சிறிய நாடான குராசோ தீவு முதல் முறையாக உலகக் கோப்பைக்கு தகுதி பெற்று வரலாற்றுச் சாதனை படைத்துள்ளது. வட மத்திய அமெரிக்க மற்றும் கரீபியன் கண்டத்திற்கான தகுதிச் சுற்றில் குரூப் சி பிரிவில் ஜமைக்காவுடனான போட்டி சமனில் முடிந்த பிறகு குராசோ இந்த மகத்தான வெற்றியை பெற்றுள்ளது. விறுவிறுப்பாக நடந்த இந்த போட்டியில் இரு அணிகளுமே கோல் அடிக்காததால் ஆட்டம் சமனில் முடிந்தது. இதன் மூலம் குரூப் சி பிரிவில் பதிமூன்று புள்ளிகளுடன் குராசோ அணி உலகக் கோப்பை போட்டியில் பங்கேற்க தகுதி பெற்றது. இந்த பிரிவில் பனாமா, ஹைதி ஆகிய அணிகளும் உலகக் கோப்பைக்கு தேர்வாகியுள்ளன. குராசோவின் இந்த சாதனை ஏன் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தது என்றால், இந்த குட்டி தீவில் கடந்த ஜனவரி மாத புள்ளி விவரங்களின்படி வெறும் ஒன்று லட்சத்து ஐம்பத்தாறு ஆயிரத்து நூற்று பதினைந்து பேர் மட்டுமே வசிக்கின்றனர். இதற்கு முன்னதாக இரண்டாயிரத்து பதினெட்டு உலகக் கோப்பையில் ஐஸ்லாந்து நாடு மூன்று ஐந்து லட்சம் மக்கள் தொகை கொண்ட மிகச்சிறிய நாடாக சாதனையை நிகழ்த்தியிருந்தது. இப்போது அந்தச் சாதனையை முறியடித்து குராசோ புதிய மைல்கல்லை எட்டியுள்ளது.